போற்றிவோம் நமச்சிவாயம். தெய்வ சிந்தனை சேனல் உறவுகளுக்கு வணக்கம். ஆடி ஆவணி மாதங்கள்ல பல பண்டிகைகளும் விசேஷங்களும் வரிசையாக நிற்கிது. அதுல மிகவும் முக்கியமான பண்டிகை varalakshmi விரதம் அல்லது varalakshmi நோன்பு. சுமங்கலி பெண்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இந்நன்னாளில் மகாலட்சுமியின் மனம் மகிழ பல வீடுகளில் பூஜை செய்து வழிபட்டால் வாழ்வில் மங்களம் நிறையும், மகாலட்சுமியின் அருள் நிறைந்த காரியங்கள் கைகூடும். varalakshmi விரதம் எப்போது எப்படி வழிபட்டால் லட்சுமி தேவியின் அருள் கிடைக்கும்? கேட்டதையெல்லாம் அள்ளித்தரும் varalakshmi விரதத்தின் வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். varalakshmi விரதம் தோன்றிய வரலாறு. மகத நாடு என்ற ஒரு நாட்டில் குந்தினாபுரம் என்ற ஒரு சிறிய பட்டினத்தில் சாருமதி என்ற பெண் தனது குடும்பத்தாருடன் வசித்து வந்தார். தனது குடும்பத்தார் மீது அளவில்லாத அன்பும் பாசமும் மரியாதையும் வைத்திருந்தார். அதே போல செல்வத்தின் அதிபதியான மகாலட்சுமியின் தீவிர பக்தியாக சாருமதி தினமும் மகாலட்சுமியை பூஜித்து வந்தார். சாருமதியின் தீவிரமான பக்தியை கண்டு நெகிழ்ந்த மகாலட்சுமி அவருக்கு தானாகவே முன்வந்து ஒரு வரம் தந்தார். ஒரு நாள் இரவு சாருமதி உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவரது கனவில் தோன்றி, மகாலட்சுமி, எனக்கு நீ வெள்ளிக்கிழமை அன்று விரதம் இருந்து பூஜை செய்தால் எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும் என்று கூறினார். அது மட்டுமில்லாமல் விரதத்தை எப்படி இருக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். சாருமதி அந்த கனவை தனது குடும்ப குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொண்டார். மகிழ்ச்சியாக உடனடியாக மகாலட்சுமி சொன்னபடியே அந்த விரதத்தை கடைபிடித்து மகாலட்சுமியை பூஜித்தார். varalakshmi விரதத்தை முறைப்படி கடைபிடித்த சாருமதிக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் மகாலட்சுமி அளித்தார். மகாலட்சுமியின் முழுமையான அருளை பெற்ற சாருமதியை பின்பற்றி சுற்றி இருக்கும் பெண்களும் varalakshmi விரதத்தை கடைபிடிக்க தொடங்கினார்கள். நாடே சுபிட்சமாக மாறியது. varalakshmi விரதம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த விரதமாக கருதப்படுகிறது. இது செல்வங்களுக்கு அதிபதியான மகாலட்சுமியை வழிபடுவதற்குரிய ஒரு அற்புதமான நாளாகும். தன்னை வேண்டுவோருக்கு கேட்கும் வரங்களை தரும் லட்சுமி என்பதால் அவளுக்கு varalakshmi என்று பெயர். குடும்ப நலன், கணவரின் ஆயுள், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, செல்வ வளம், சுபிட்சமான குழந்தைகள் மற்றும் கணவனின் ஆயுள், ஆரோக்கியம், அமைதி எல்லாத்தையும் நிறைவான வாழ்க்கையை வேண்டி பெண்கள் என் நன்னாளில் விரதம் இருந்து மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைத்து பூஜை செய்து வழிபட்டு மகாலட்சுமியின் அருளையும் ஆசையும் பெறுவதற்கான நாளாக வரலட்சுமி விரதம் கருதப்படுகிறது. இதை வரலட்சுமி நோன்பு, மாங்கல்ய நோன்பு, சுமங்கலி விரதம் என்று உள்ளிட்ட பல பெயர்களில் மக்கள் இதை போற்றி வழிபடுகிறார்கள். வரலட்சுமி விரதம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த விரதமாக கருதப்படுகிறது. இது செல்வங்களுக்கு அதிபதியான மகாலட்சுமியை வழிபடுவதற்குரிய ஒரு அற்புதமான நாளாகும். தன்னை வேண்டுவோருக்கு கேட்கும் வரங்களை தரும் லட்சுமி என்பதால் அவளுக்கு வரலட்சுமி என்று பெயர். குடும்ப நலன், கணவரின் ஆயுள், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, செல்வ வளம், சுபிட்சமான குழந்தைகள் மற்றும் கணவனின் ஆயுள், ஆரோக்கியம், அமைதி எல்லாத்தையும் நிறைவான வாழ்க்கையை வேண்டி பெண்கள் என் நன்னாளில் விரதம் இருந்து மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைத்து பூஜை செய்து வழிபட்டு மகாலட்சுமியின் அருளையும் ஆசையும் பெறுவதற்கான நாளாக வரலட்சுமி விரதம் கருதப்படுகிறது. இதை வரலட்சுமி நோன்பு, மாங்கல்ய நோன்பு, சுமங்கலி விரதம் என்று உள்ளிட்ட பல பெயர்களில் மக்கள் இதை போற்றி வழிபடுகிறார்கள். வரலட்சுமி விரதம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த விரதமாக கருதப்படுகிறது. இது செல்வங்களுக்கு அதிபதியான மகாலட்சுமியை வழிபடுவதற்குரிய ஒரு அற்புதமான நாளாகும். தன்னை வேண்டுவோருக்கு கேட்கும் வரங்களை தரும் லட்சுமி என்பதால் அவளுக்கு வரலட்சுமி என்று பெயர். குடும்ப நலன், கணவரின் ஆயுள், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, செல்வ வளம், சுபிட்சமான குழந்தைகள் மற்றும் கணவனின் ஆயுள், ஆரோக்கியம், அமைதி எல்லாத்தையும் நிறைவான வாழ்க்கையை வேண்டி பெண்கள் என் நன்னாளில் விரதம் இருந்து மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைத்து பூஜை செய்து வழிபட்டு மகாலட்சுமியின் அருளையும் ஆசையும் பெறுவதற்கான நாளாக வரலட்சுமி விரதம் கருதப்படுகிறது. இதை வரலட்சுமி நோன்பு, மாங்கல்ய நோன்பு, சுமங்கலி விரதம் என்று உள்ளிட்ட பல பெயர்களில் மக்கள் இதை போற்றி வழிபடுகிறார்கள். லட்சுமி விரதம் இருந்து வழிபட்டால் அஷ்டலட்சுமிகள் எனப்படும் எட்டு லட்சுமிகளின் அருள் கிடைக்கும். வரலட்சுமி விரதம் இருந்து வழிபட்டால் அஸ்வமேத யாகம் நடத்தியதற்கு இணையான பலன்கள் கிடைக்கும். இந்நாளில் திருமணமான பெண்கள் மட்டுமின்றி திருமணமாகாத பெண்களும் நல்ல கணவர் அமைய வேண்டும் என வேண்டிக் கொண்டு நோன்பு கயிறு கட்டி கொண்டு விரதம் இருந்து மகாலட்சுமியை வழிபடுவார்கள். ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் வர வளர்பிறையில் வரும் கடைசி வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமி விரதம் கொண்டாடப்பட்டு வருகிறது.
இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வரலட்சுமி விரதம் கொண்டாடப்பட உள்ளது. அதாவது பௌர்ணமிக்கு முன்பு வரும் வெள்ளிக்கிழமையில் இந்த லட்சுமி பூஜை நடத்தப்பட உள்ளது. அதனால் ஆகஸ்ட் ஏழாம் தேதியே வீட்டை சுத்தம் செய்து பூஜைக்கு தேவையான பொருள்களை தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். வரலட்சுமி விரதம் அன்று சில கலசங்கள் வைத்து வழிபட்டு மகிழ்வார்கள். சிலர் சிலர் சாதாரணமாக மகாலட்சுமியின் படத்தை வைத்து மட்டும் பூஜை செய்து வழிபடுவார்கள். அன்றைய தினம் மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து மங்கள பொருள்களை சமர்ப்பித்து பழங்கள் மற்றும் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். மகாலட்சுமியின் நூத்தி எட்டு திருநாமங்களை சொல்லும் லட்சுமி அஷ்டோத்திர சதக நாமாவளியோ அல்லது நூத்தி எட்டு லட்சுமி போற்றியோ சொல்லி பாராயணம் செய்து இந்நன்னாளில் அம்பிகை வழிபடுவது மிகவும் சிறப்பு. அதோடு சுமங்கலிகளை வீட்டிற்கு அழைத்து அவர்களுக்கு குங்குமம், மங்கள பொருட்கள், தாம்பூலம் இப்படி பலவற்றை கொடுத்து வயதில் மூத்த சுமங்கலிகள் கைகளால் நோன்பு கயிறு கட்டி கொண்டு அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்றால் மிகவும் சிறப்பு. வரலட்சுமி விரதம் இருந்தாலும் வீட்டில் லட்சுமி பூஜை செய்து வழிபட்டாலும் அந்த வீட்டில் மகாலட்சுமியின் அருள் நிறைந்திருக்கும். வரலட்சுமி பூஜை என்று வீட்டில் லட்சுமிக்கு குங்குமம், வாசனை மலர்கள் ஆகியவற்றால் அர்ச்சனை செய்து வழிபடுவதும் விளக்கு பூஜை செய்து வழிபடுவதும் மிகவும் சிறப்பு. பொருளாதார சிக்கல்கள், கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அது நீங்கிவிடும். வீட்டில் வழக்கமாக வரலட்சுமி விரதம் இருப்பவர்கள் மட்டுமில்லாமல் புதிதாக வரலட்சுமி விரதம் இருக்க நினைப்பவர்களுக்கும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். அதனால் மகாலட்சுமியின் அருள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், மிகவும் பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யவும். murugan மற்றும் பல தெய்வங்களின் அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம் தெய்வ சிந்தனை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். போற்றிவோம் நமச்சிவாய.